உடல் பருமன் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
கடந்த 20-30 வருஷமாக இந்த பிரச்சனை அதிகமாகிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா,
இயற்கை மருத்துவம் மூலயமா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன டிப்ஸ் தருவீங்க?
பேண்ட் சைஸ் வந்து ஒரு 40க்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 2 வேளை சாப்பாடு அதிகம் தான் நான் சொல்லுவேன்.
9லேருந்து 10 இயர்ஸ் அந்த டைம்லேயே வந்து ஓவர் வெயிட்டாக இருப்பாங்க. அவங்கள எப்படி வெயிட் லாஸ் பண்ண வைக்கிறது?
வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா தாத்தா பாட்டி தான் முக்கியமான பிரச்சனை. IR8, IR அந்த பொன்னி ரைஸ் இந்த மாதிரி ரெகுலராக கிடைக்கிற அந்த அரிசியை தவிர்த்துட்டு தூயமல்லி, கிச்சிலி சம்பா, சிவன் சம்பா அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி ரைஸ் வெரைட்டிஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம்.
உடல் பருமனுக்காக இயற்கை மருத்துவத்தை நாடி வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குங்க?
குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற்றிட்டு ஒரு 2 நாள் உபவாசம் மாதிரி போடுவோம். ஃபாஸ்டிங், ஜூஸ் டயட் அந்த மாதிரி கொடுப்போம்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.
குமுதம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ உடல் பருமன் அப்படின்றது மக்கள் எல்லாத்துக்கும் இருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இதை இயற்கை மருத்துவம் ரீதியாக எப்படி சரி பண்ணலாம், என்ன மாதிரி வாழ்வியல் முறைகளை அவங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத நமக்கு தெளிவாக சொல்ல வந்திருக்காங்க Naturopathic Dr Yuvabharat அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இப்போ சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்க மிகப்பெரிய பிரச்சனையில ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் தான். இந்த உடல் பருமன் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவா இருக்கும்?
இந்த உடல் பருமன்ற வார்த்தையே நம்ம கடந்த 20-25 வருஷமாக தான் நம்ம கேட்குறோம். பெரியவங்கள்லேருந்து சின்ன சின்ன பசங்கள்லேருந்து இன்றைக்கி உடல் பருமன் அதிகமாக இருக்குது. சைல்டுஹுட் ஒபிசிட்டி ப்ளஸ் பெரியவங்களும் பார்த்திங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள், சர்க்கரை நோய், அந்த மாதிரி எல்லாத்துக்கும் உடல் பருமன் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
ஆமாம். ம்.
இதே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஆல்பமில் இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிற ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் யாருமே உடல் பருமனாக இருக்க மாட்டாங்க. நம்ம பெரியவங்க பார்த்திங்கன்னா யாரும் வாக்கிங் போகணும், வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு யோசிச்சதில்லை, டயட்டில் இருக்கணும்னு யோசிச்சதில்லை. கடந்த 20-30 வருஷமாக இந்த பிரச்சனை அதிகமாகிறதுக்கு காரணம், முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மாவு பொருட்களும் அப்புறம் பால் சார்ந்த உணவு. முக்கியமாக 5 உணவு தான் வந்து இன்றைக்கி உடல் பருமன் இன்னும் பல நோய்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதில் வெள்ளை அரிசி, கோதுமை, பால், மைதா, சர்க்கரை, இந்த 5 உணவு. வெள்ளை அரிசி கோதுமையில் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த 1980 சமயத்தில் பசுமை புரட்சி, அப்புறம் உலகத்தில் இருக்கிற பட்னியை போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய மரபணு மாற்றம் அதில் கொண்டு வந்தாங்க.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அரிசி வகை, நம்ம சாப்பிட்ற அரிசி வகை பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ரைஸ், IR ரகம் அரிசின்னு சொல்லுவாங்க. IR அப்படின்றது இன்டர்நேஷ்னல் ரைஸ். ஸோ அந்த வகை சார்ந்த அரிசியும், அப்புறம் கோதுமை பார்த்திங்க அப்படின்னா ஹெம்மர் வீட் அப்படின்னு இருந்தது. அதுதான் இயற்கையில் இருந்த ஒரு வீட்டு. அதை வந்து நிறைய மரபணு மாற்றம் ஹைப்ரிடைசேஷனில் அதனோட கொண்டு வந்ததில் என்ன ஆச்சு அப்படின்னா 30% அதில் மாவுச்சத்து அதிகமாகிடுச்சு.
ம்.
ஸோ இந்த ஹைப்ரிடைசேஷன் எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா விளைச்சல் வந்து அதிகமாக வரணும், சீக்கிரம் நமக்கு அது ஹீல்டு கிடைக்கணும் அப்படின்றதுனால தான். ஸோ இப்போது கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது அந்த மாவுச்சத்துன்றது கார்போஹைட்ரேட்ஸ், ஸ்டார்ச், குளுக்கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஸ்டார்ச்ன்ற ஒரு வகை பார்த்திங்கன்னா 3 வகையாக இருக்குது. அமைலோபெக்டின் ABC அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைலோபெக்டின் ஏபிசின்றது என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த பயிர் வகைகள், சுண்டல் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுலேயும் மாவுச்சத்து இருக்குது. அமைலோபெக்டின் சி வகை மாவுச்சத்து அதில் அதிகமாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் ஓரளவுக்கு செரிமானம் ஆகிட்டு ஓரளவுக்கு அந்த சுகர் கிடச்சிட்டு மீதி குடல் வழியாக வெளியாயிரும். அதில் மாவுச்சத்து இருக்கலாம், சாப்பிட்ட அத்தனை மாவுச்சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்காது.
ம். ம்.
பயிர் வகைகள். அதே மாதிரி அமைலோபெக்டின் பி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு, வாழைப்பழம், இதிலெல்லாம் அந்த அமைலோபெக்டின் பி வகையான ஸ்டார்ச் இருக்குது. ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு செரிமானம் ஆகும், மீதி நார்ச்சத்தோடு இருக்கிறதுனால வெளியாயிரும். இப்போது அந்த ஹைப்ரிடைசேஷன் பண்ணும்போது அமைலோபெக்டின் ஏ வகை சார்ந்தது இயற்கையில் அதிகமாக இல்லாமல் இருந்தது.
ம். ம். ம்.
இப்போது அந்த ஹைப்ரிடைசேஷன் பண்ணும்போது அமைலோபெக்டின் ஏவோட அளவு 30% கூடிருச்சு.
சரி.
ஸோ 30% அதனோட அளவு கூடின உடனே அந்த அமைலோபெக்டின் ஏன்றது என்ன அப்படின்னா சீக்கிரம் ஜீரணம் ஆகும், சீக்கிரம் ரத்தத்தில் போய் கலந்துரும். கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது சாப்பிட்ட உடனே சீக்கிரம் ரத்தத்தில் போய் கலக்கிறது. ஸோ அது அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரைக்கு நீங்கள் சாப்பிட்டா எவ்வளோ சீக்கிரம் அந்த சுகர் வந்து பிளட்டில் சேருமோ அதே அளவுக்கு தான் கோதுமையும் சேரும்.
ம்.
ஸோ அப்போது இன்றைக்கி உடல் பருமன், சர்க்கரை நோய், பிபி, அப்புறம் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஃபேட்டி லிவர், அப்புறம் கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்டு யூட்ரஸ், PCOD, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா மாவு பொருட்கள் தான்.
ம். Okay doctor. ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க. ஆனா பெரும்பாலானவங்க டயட்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரிசி பொருள், அதாவது மாவு சார்ந்த பொருட்கள் எடுக்கிறதில்ல, கோதுமை தான் சாப்பிடுறோம், சப்பாத்தி தான் சாப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம், ஈவன் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ், டயட்டிஷியனை கூட அட்வைஸ் பண்ணுவாங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க சுகர் குறையும் அப்படின்ட்டு.
இது எந்த வகையில சாத்தியம்? ஆ. ஆஹா.
இப்போது யாராவது ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. சப்பாத்தி சாப்பிட்டு எனக்கு சுகர் நல்லாச்சு அப்படின்னு.
ம்ஹ்ம். இல்ல சுகருக்கு மட்டும் இல்ல. இப்ப டயட்ல இருக்கேன், நான் வெயிட் லாஸ் பண்றேன் அப்படின்றவங்க கூட ரைஸ தவிர்த்துட்டு நீங்க இந்த மாதிரி ஐட்டம் எடுத்துக்கோங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க.
ஆமாம்.
மதியானம் கூட சப்பாத்தி சாப்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், அது 1980க்கு முன்னாடி இருந்த கோதுமை வேறு, இப்போ சாப்பிட்ற கோதுமைன்றது அது ஹைப்ரிடைசேஷனில் இந்த அமைலோபெக்டின் அதிகம் ஆனதுனால அது பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம்.
ஆனால் அது நிறைய பேருக்கு அந்த அவேர்னஸ் இல்லை.
ம்.
ஸோ இப்போது அது மட்டும் இல்லாமல் இப்போ கோதுமை ரவை உப்புமா சாப்பிட்றேன், கோதுமை சப்பாத்தி, பூரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டு போடுறது மட்டும் இல்லாமல் Sugar வர்றதுக்கு முக்கியமான காரணமே கோதுமை தான்.
ஆ.
இப்போது நீங்கள் இப்போது இந்தியா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம நடந்து போயிட்டு விவசாயம் பண்ணி என்ன சாப்பிட முடியுமோ அதுதான் சாப்பிட்ணும். நம்ம நடந்து போயிட்டு கோதுமை சாப்பிட முடியுமா?
ம்.
விவசாயம் பண்ண முடியுமா?
ம்.
இங்கே விளையிற பொருளும் கிடையாது. அதே மாதிரி தான் ஓட்ஸும் இங்கே நடந்து போய் விவசாயம் பண்ணி நீங்கள் விளைய வச்சு சாப்பிட முடியாது. அப்போது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுன்னு பார்த்திங்க அப்படின்னா சிறுதானியங்கள் தான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் உடல் பருமனை குறைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளோட டயட் எப்படி இருக்கணும்னா high fat, high protein, high fibre diet அப்படி இருக்கணும். ஹை ஃபேட்டுன்னா அதுக்காக மாமிசம் எடுக்கணுன்றது கிடையாது. தாவரத்துலேருந்து வர கொழுப்பு, அதாவது தேங்காய், பாதாம், வால்நட்டு, முந்திரி, பிஸ்தா, வேர்க்கடலை, அதில் அப்புறம் ஹை ப்ரோட்டீன் பார்த்திங்க அப்படின்னா மொச்சை, காராமணி, மூக்கடலை அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கலாம். ஹை ஃபைபர்னால் எல்லா காய்கறிலையும் ஃபைபர் இருக்குது. முக்கியமாக பச்சை கலரில் இருக்கிற காய்கறி, வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கோவக்காய், இதிலெல்லாம் நார் சத்து அதிகமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
ஸோ நம்மளோட டயட் வந்து மாவு பொருட்களை நிறைய குறைச்சிட்டு high fat, high protein, high fibre, அப்புறம் கொஞ்சமாக சிறுதானியம் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிட்டு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து தைராய்டு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது வெயிட்டு போடுறதுக்கு.
ம்ஹ்ஹ்ம். இப்போ தைராய்டுல இருக்கவங்க வந்து அவ்ளோ சீக்கிரம் வந்து வெயிட்ட வந்து குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தைராய்டு அப்படின்றதும், உடல் பருமன் அப்படின்றதும் எப்படி ரிலேட் ஆகுது டாக்டர்?
அதாவது தைராய்டு வந்து எப்படி செக் பண்ணுறாங்க அப்படின்னா TSH அப்படின்னு ஒரு லெவலில் பார்ப்பாங்க. அது அதிகமாக இருந்தால் தைராய்டு, ஹைப்போ தைராய்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு ரெகுலராக மெடிசன் எடுப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
தைராய்டுனால உடல் பருமன், அப்புறம் ஹேர்ஃபாலு, பிக்மெண்டேஷன், அந்த மாதிரி நிறைய இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கும் காரணம் மாவு பொருள் ஒரு காரணம், அப்புறம் விட்டமின் டி குறைபாடும் ஒரு காரணம். அவங்களுக்கு வந்து இந்த TSH லெவலை பார்க்குறத விட தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து 1லேருந்து 2 டிகிரி அவங்களோட பாடி டெம்பரேச்சரே குறைவாக இருக்கும்.
ஆ.
அதுதான் கரெக்டான டெஸ்ட்டு.
ம்.
ஸோ அப்போது அவங்க பாடி டெம்பரேச்சர் குறையும் போது நம்ம எது சாப்பிட்டாலும், ஈவன் சாப்பிடவே இல்லைன்னா கூட அந்த வெயிட்டு குறையவே குறையாது. கொஞ்சம் சாப்பிட்டா கூட வெயிட் போட்டுரும். ஸோ அப்போது அவங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாவு பொருட்கள், அதாவது இந்த அரிசி, கோதுமை, மைதா சார்ந்த உணவுகளை தவிர்த்துட்டு அவங்களுமே அதிகமாக கொழுப்பு, ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பாடு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா தைராய்டும் குணமாகும், வெயிட்டும் குறைய ஆரம்பிச்சிடும்.
Okay doctor. இப்போ நீங்க கொழுப்பு, கொலஸ்ட்ரால் பத்தி பேசுனனால சொல்றேன். இப்போ நல்ல கொழுப்புன்னு சொல்றாங்க, கெட்ட கொழுப்புன்னு சொல்றாங்க. இந்த நல்ல கொழுப்பு எந்தெந்த ஃபுட்லலாம் இருக்கு?
அதாவது தாவரத்துலேருந்து வர கொழுப்பு கொலஸ்ட்ரால் கிடையாது, நமக்கு அது கெடுதலும் பண்ணாது.
ம்.
குட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நிறைய பேர் தேங்காய் சாப்பிட்டா எனக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும், முந்திரி சாப்பிடக்கூடாது கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும்னு நினைப்பாங்க.
ம். ஆமா.
அந்த கொலஸ்ட்ரால் என்ற அந்த ஒரு கொழுப்பு லிவர்லேருந்து மட்டும்தான், லிவர்னால் மட்டும்தான் உற்பத்தி பண்ண முடியும். இப்போ நம்ம உடம்புல லிவர் இருக்குது, நம்ம சாப்பிடவே இல்லைன்னாலும் நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி நடமாடுற எல்லா விலங்குகளுக்கும் பார்த்திங்க அப்படின்னா லிவர் இருக்குது, அதனோட உடம்புல கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகும். இப்போ தென்னை மரத்துக்கோ முந்திரி செடிக்கோ லிவர் இருக்கா அப்படின்னா கிடையாது.
ம்.
ஸோ அப்போது லிவர் இல்லாத இடத்துல கொலஸ்ட்ரால் எப்படி உற்பத்தி ஆகும்?
ம்.
ஸோ அப்போது அந்த தேங்காய், பாதாம், வால்நட்டு தாவரத்துலேருந்து வர கொழுப்பு எல்லாமே தாராளமாக தைரியமாக சாப்பிட்லாம். நீங்கள் தேங்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் குறையும்.
ம்.
ஏன்னா அதில் இருக்கிற ரெண்டு கெமிக்கல்ஸ் இருக்குது, லாரிக் ஆசிட் அப்படின்ட்டு, அது கொலஸ்ட்ரால் குறைக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு கொழுப்பு அது. ஸோ அதனால் அது கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஹை ப்ரோட்டீன் அப்படின்னா அந்த மொச்சை, காராமணி, சுண்டல் வகைகள் எடுக்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த அமைலோபெக்டின் சி வகை சார்ந்த மாவுச்சத்து இருக்கிறதுனால அதனால் வெயிட் போடாது. நீங்கள் அதை சாப்பிட சாப்பிட வெயிட்டு குறைஞ்சிட்டே தான் வரும்.
Okay doctor. இப்போ நேச்சுரோபதி, அதாவது இயற்கை மருத்துவம் வந்து உடல் பருமனை குறைக்கிறதுக்கு எந்த வகையில் ஹெல்ப் பண்ணுது?
இயற்கை மருத்துவம் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம அடிப்படையே அவங்க உணவு முறையை தான் மாற்றணும்.
ம்.
அந்த உணவு முறையில் அவங்களுக்கு இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுத்து அந்த ஒயிட் ரைஸையும் கோதுமையும் பால் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. பால் என்ன அப்படின்னா ஐஜிஎஃப்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, இன்சுலின் லைக் க்ரோத் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐஜிஎஃப்னால கூட நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் உண்டாகிறது, சர்க்கரை நோய் வர்றது, உடல் பருமன் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அந்த இயற்கை மருத்துவன்றதே ஒட்டுமொத்தமாக உணவு கட்டுப்பாடு, யோகா பயிற்சி, அப்புறம் வாழ்க்கை முறை, சீக்கிரம் தூங்குறது, கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும்போதே நம்ம வெயிட்டு குறைக்கிறதுன்றது அச்சீவ் பண்ணலாம். இதில் வந்து எதுவும் ஒரு ப்ராடக்டாக நாங்கள் எதுவும் கொடுக்கறது கிடையாது. இயற்கை மருத்துவத்தில் இயற்கையாக உங்களால் என்ன முடியுமோ இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் குறையும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணோம்.
ம்ஹ்ம். அதான் சார்.
அதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக குறையும். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்திங்கன்னா வெயிட் வந்து சீக்கிரம் லாஸ் ஆகாது. அதுக்கு காரணம் விட்டமின் டி குறைபாடு.
ம்ஹ்ம்.
இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வராங்க அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு நல்லா குறையும், ஒய்ஃபுக்கு அவ்வளோ சீக்கிரம் குறையாது.
ம். ம்.
அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இவங்க வெயிலில் போனால் கருத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயில் பக்கமே போக மாட்டாங்க.
ம்.
அப்போது அதனால் விட்டமின் டி குறைபாடுனால கூட வெயிட் குறையாது. ஸோ வெயிலில் எக்ஸ்போஸ் பண்ணுறது, அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுறது, உணவு கட்டுப்பாடு பண்ணுறது, இதுதான் அவங்களுக்கு ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச் தான் இயற்கை மருத்துவம்.
ம்ஹ்ம். இப்போ ரொம்ப வெயிட் இருக்கிறவங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நீங்க ஜிம் போனா சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணிரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுவும் கண்மூடித்தனமா எல்லாருமே இப்போ ஜிம்முக்கு போயிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில சாத்தியம் டாக்டர்?
இல்லை, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டின்றது எந்த ரூபத்தில் வேணால் பண்ணுறது தப்பு கிடையாது. யோகா பயிற்சியாக இருக்கலாம், நடை பயிற்சியாக இருக்கலாம், ஜிம்முக்கு போகலாம், எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ம்ஹ்ம்.
ஆனால் அடிப்படை உணவுன்றது மாற்றாமல் நீங்கள் எந்த சிகிச்சை பண்ணாலும் உங்களுக்கு வெயிட்டு குறையாது.
ம்.
நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், ஜிம்முக்கு போகிறேன், என்ன எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனால் வெயிட் குறையல அப்படின்ட்டு.
ம்ஹ்ம்.
அது எல்லாத்துக்கும் காரணம் அவங்களோட அடிப்படை உணவு மாறல. இப்போது ஒருத்தரோட டயட் வந்து காலைல எழுந்த உடனே டீ காஃபி குடிக்கிறது, அப்புறம் இட்லி, தோசை, பொங்கல், இல்லை பூரி, சப்பாத்தி, சேமியா, உப்புமா, மதியம் வந்து ரைஸு, ஒயிட் ரைஸு, சாம்பார், கூட்டு பொரியல், இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ ப்ளஸ் ஸ்நாக்ஸு, சமோசா, பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி சாப்பிட்றாங்க.
ம். ம். பஜ்ஜியா?
ப்ளஸ் நைட்டு டின்னரும் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி டயட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் ஜிம்முக்கு போனாலும் சரி, யோகா பண்ணாலும் சரி, வெயிட்டும் குறையாது. அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை சுகர், பிபி கூட சரியாகாது. ஏன் அப்படின்னா இப்போது நீங்கள் வெள்ளரிசியும் கோதுமையும் சாப்பிட்றீங்கன்னா கடுமையான உடல் உழைப்பு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஜீரணம் ஆகும்.
ம்.
இப்போ நீங்கள் வயலில் போயிட்டு வேலை செய்கிறீங்க, இல்லை மூட்டை தூக்குற வேலை இருக்குது அப்படின்னா அவங்க ஈவன் மைதா, கோதுமை எது சாப்பிட்டாலும் அவங்களுக்கு செரிச்சிரும், வெயிட்டு போடாது. நீங்கள் டெஸ்க் ஜாப் பண்ணுறீங்க, உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி வேலை இல்லாதப்போ இந்த அளவுக்கு மாவு பொருளை சாப்பிடக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நீங்கள் மாவு பொருளை சாப்பிட்டுட்டு போயும் எக்ஸசைஸ் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
நிறைய பேர் நடைப்பயிற்சி போயிட்டு அங்கே போயிட்டு இட்லியும் தோசையும் வடையும் சாப்பிட்டுட்டு வருவாங்க.
ம்.
ஸோ அதுவும் பிரயோஜனம் இல்லை. நம்ம அடிப்படை மாறினா மட்டும்தான் வெயிட்டு குறையும். அதில் முக்கியமாக உணவுப் பொருட்களில் வெள்ளை அரிசியும் கோதுமையும் மைதாவும் பாலும் சர்க்கரையும் தான் உடல் பருமனுக்கு முக்கியமான காரணம். அதை தவிர்த்துட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் வெயிட்டு குறைக்கலாம்.
ஓகே டாக்டர், இப்போ வந்து இயற்கை மருத்துவம் மூலயமா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன டிப்ஸ் தருவீங்க?
அதுதான் ஃபஸ்ட்டு வந்து இப்போது ஒரு உங்களோட பேண்ட் சைஸ் வந்து ஒரு 40க்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 2 வேளை சாப்பாடு அதிகம் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ அந்த 2 வேளை சாப்பாடு என்னும்போது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. மதியம் ஒரு வேளையும் இரவு ஒரு வேளை. இன்றைக்கி நைட்டுலேருந்து அடுத்த நாள் காலையில் கிட்டத்தட்ட 11 மணிக்கு மேலே நம்ம சாப்பிடும்போது 16 மணி நேரம் நமக்கு அந்த கேப் கிடைக்கிது. அந்த 16 மணி நேரத்தில் நம்ம உடம்புல ஏற்கனவே இருக்கிற கொழுப்பை கரைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதை சரிப்படுத்தும். அந்த மாதிரி நமக்கு அந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்றது ரொம்ப சிறப்பான இதுவாக இருக்கும். அந்த 2 வேளை உணவுலேயும் உங்களோட டயட் வந்து அதிகமாக கொழுப்பு, அதிகமாக புரோட்டீன், அதிகமாக நார் சத்து இருக்கணும். அந்த மாதிரி இருந்துட்டு மாவுச்சத்தை குறைச்சிட்டு கொஞ்சமாக சிறுதானியம் எடுத்துக்கலாம்.
ம்.
சாமை, திணை, கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் மரபணு மாற்றம் ஹைப்ரிடைசேஷன் பண்ணாத தானியங்கள். அது சாப்பிடும்போது நமக்கு எந்த கெடுதலும் கிடையாது. அந்த மாதிரி சாப்பிட்லாம். ப்ளஸ் கொழுப்பு அதிகமாக சாப்பிட்ணும். குறிப்பாக வந்து சமையலுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தணும்.
ம்.
இப்போது நிறைய பேர் கடல் எண்ணெய் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. கடல் எண்ணெய் வந்து உடல் உழைப்பு இருந்தால் சாப்பிட்லாம், இல்லைன்னா அது செரிமானம் ஆகாது, உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்தும், வெயிட்டும் அவ்வளோ சீக்கிரம் குறையாது. அதனால் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, யோகா பயிற்சியோ நடைப்பயிற்சியோ பண்ணலாம். நைட்டு வந்து சீக்கிரம் தூங்கணும்.
ம்.
குறிப்பாக வந்து உடம்புக்கு தேவை வந்து 10 மணிலேருந்து 4 மணி வரை தூக்கம் தான் கண்டிப்பாக தேவை.
நம்ம தூங்காமல் இப்போ நிறைய பேர் குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க.
ம்ஹ்ம்.
பெட்ஷீட்டுக்குள்ளே மொபைல் யூஸ் பண்ணி பார்த்துட்ருப்பாங்க.
ம்.
அதில் அப்போ பண்ணும்போது கார்டிசோல்ன்ற ஒரு ஹார்மோன் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். நம்ம பிரெயின் வந்து இது பகல்னு நினச்சிக்கும். ஸோ பகல் நினச்சிட்டு சுகரை வந்து அதிகமாக ஏற்றும். அதனால் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாகும். அதனால் கூட உடல் பருமன் கண்டிப்பாக ஆகும். அதனால் குறிப்பாக நம்ம அதிகமாக 6 மணி ஆச்சு அப்படின்னா மொபைல் பார்க்குறத குறைச்சிக்கிட்டு தேவையான ஃபோனை மட்டும் பேசிட்டு நம்ம ஸ்க்ரீனை அவாய்ட் பண்ணிவிட்டு 10 மணி ஆனால் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈவன் மொபைல் ஃபோனு நம்ம படுக்கிற ரூமில் கூட வச்சுக்காம தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வெயிட் லாஸை அச்சீவ் பண்ண முடியும்.
பெரியவங்களுக்கு சொல்லிட்டீங்க. இப்ப நெறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்க கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 9லேருந்து 10 இயர்ஸ் அந்த டைம்லயே வந்து ஓவர் வெயிட்டா இருப்பாங்க.
ம் ம்
அவங்கள எப்படி வெயிட் லாஸ் பண்ண வைக்கிறது?
நான் நிறைய கிட்ஸ் அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறேன் உடல் பருமனுக்கு.
ஆ.
வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா தாத்தா பாட்டி தான் முக்கியமான பிரச்சனை.
ம்ஹ்ம்.
அவங்க பாசத்தை காட்டி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மைதா சார்ந்த உணவு, சமோசா, பிஸ்கெட்ஸு, பானிபூரி, பரோட்டா இந்த மாதிரி ரெகுலராக அவங்கள வாங்கி கொடுத்து அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
நம்ம மாற வேண்டியது நம்ம குழந்தைங்கள மாற்ற முடியாது, அவங்க ஆசையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம மாற வேண்டியது பெரியவங்க தான். நானே ஒரு 12 வயசு குழந்தையெல்லாம் ட்ரீட் பண்ணியிருக்கேன். ஈவன் 12 வயசு குழந்தைக்கு டைப் 2 சார்ந்த டயபிட்டிஸ் வந்திருக்கு.
ம். ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கு காரணம் ரெகுலராக அவங்க பாட்டி வந்து பேக்கரி கூட்டிகிட்டு போயிட்டு அந்த க்ரீம் பன்னு, ஜாம் பன்னு, அந்த மாதிரி samosa, egg puffs, veg puffs இதெல்லாம் வாங்கி கொடுத்து கிட்டத்தட்ட 95 கிலோ வந்துட்டான்.
அப்பா! ம்.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க பாட்டிக்கு கூப்பிட்டு நான் கவுன்சிலிங் கொடுத்து அட்வைஸ் பண்ணி, இவன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்குறத தவிர்த்துட்டு வீட்டு சாப்பாடு மட்டும் கொடுத்தோன்னா எந்த குழந்தையும் வெயிட்டு போடாது. சரிங்களா?
ரொம்ப அருமையான பாயிண்ட்டு. ஆ.
அதுவும் குறிப்பாக வந்து நட்ஸு, காலையில் நட்ஸ் மில்க்கு கொடுக்கலாம். தேங்காய் பாலை எடுத்து அதில் பாதாமோ முந்திரியோ போட்டு ஒரு வாழைப்பழம் போட்டு அரைச்சி கொடுக்கலாம்.
ம்.
ப்ளஸ் நட்ஸ் வெரைட்டி என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். நட்ஸ் மில்க்கு, தேங்காய் பால், பனானா ஷேக்கு, இந்த மாதிரி ஒரு சமைக்கப்படாத ஒரு உணவை கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க வெயிட்டே போட மாட்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிவென்ஷனை தான் பார்க்கணும்.
ம்.
இப்போது வெயிட்டு போட வச்சு குறைக்கிறது பார்க்குறதுக்கு பதிலாக ப்ரிவென்ஷனில் காலையில் அவங்க ஸ்கூல் போகிற அவசரத்தில் அவங்களுக்கு பசியே இருக்காது.
ம்.
இட்லியும் தோசையும் நம்ம பொங்கலையும் பூரியும் திணிப்போம்.
ம்.
அதை வந்து தவிர்த்துட்டு ஒரு இந்த தேங்காய் பாலையும் நட்ஸையும் ஒரு வாழைப்பழத்தையும் டேட்ஸ் போட்டு அரைச்சி கொடுத்துட்டோம்னா பசிக்கும்போது சாப்பிட்டுக்கோன்னு கொடுத்துட்டா ஒரு அது 3-4 மணி நேரம் தாங்கும். அது வந்து சிறந்த உணவாக இருக்கும்.
ம்.
மதியத்தில் வந்து அவங்க ஒயிட் ரைஸு அவங்களுக்கு அவாய்ட் பண்ண முடியாது, கொடுக்கலாம். அதுலேயும் பாரம்பரிய அரிசி, ஆர்கானிக் சார்ந்த அரிசி வகைகள் கொடுக்கலாம்.
இந்த IR8, IR அந்த பொன்னி ரைஸ் இந்த மாதிரி ரெகுலராக கிடைக்கிற அந்த அரிசியை தவிர்த்துட்டு தூயமல்லி, கிச்சிலி சம்பா, சிவன் சம்பா, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ரைஸ் வெரைட்டிஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம், வெயிட்டு போடாது. சப்பாத்தின்றது தமிழ்நாட்டில் இருக்கும்போது நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதில் கம்பில் சப்பாத்தி பண்ணலாம், கேழ்வரகு, சோள மாவில் சப்பாத்தி பண்ணலாம்.
ம்.
கோதுமையை தவிர்த்துட்டு நம்ம இது பண்ணாலே கரெக்டாக இருக்கும். குறிப்பாக மைதா சார்ந்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்போ தான் நம்ம வெயிட் லாஸை அச்சீவ் பண்ண முடியும்.
ம். ஓகே டாக்டர், இப்போ இயற்கை மருத்துவத்தில் எவ்வளோ வெயிட் இருக்காங்க, அதாவது மேக்ஸிமம் எவ்வளோ வெயிட் இருந்தாங்கன்னா அவங்கள ரெடியூஸ் பண்ண வைக்க முடியும்?
நாங்கள் வந்து 150 170 கிலோஸை கூட ட்ரீட் பண்ணியிருக்கோம்.
ம்.
எவ்வளோன்றது நமக்கு அது பெரிய, அது முக்கியமாக கருத மாட்டோம். ஏன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்டுன்றது அவங்க உணவில் இருந்தால் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த டயட்டு ப்ளஸ் கவுன்சிலிங், சின்னதாக யோகா பயிற்சி அந்த மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு இவ்வளோ வெயிட் இருந்தால் தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றது கிடையாது.
ம். கிடையாது. ஓகே.
யாருக்கு வேணால் இந்த டிப்ஸு அவங்க வீட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் யாருக்கு வேணால் நம்ம சொல்லலாம்.
ம். இல்லை, இப்போ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போனோம்னா இந்த பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு இது செட் ஆகாது அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஏற்கனவே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இது செட் ஆகாது, இயற்கை மருத்துவம் வந்து சேராது அப்படி ஏதாவது இருக்குங்களா?
அதுதான் அவங்களுக்கு வந்து ஹார்ட் கண்டிஷன் நல்லா இருக்கா, அப்புறம் பிரெயினோட கண்டிஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு, லிவர் வந்து ஃபேட்டி லிவர் சில பேருக்கு கிரேட் 2 கிரேட் 3லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம டயட் அட்வைஸ் பண்ணுறது தவறு கிடையாது.
ம்.
எத்தனை கிலோ வேணால் நம்ம ட்ரீட் பண்ணிக்கலாம்.
ம். டாக்டர், இப்போ உடல் பருமனுக்காக இயற்கை மருத்துவத்தை நாடி வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குங்க?
இங்கே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு கோலன் ஹைட்ரோதெரப்பின்னு பண்ணுவோம். கோலன் ஹைட்ரோதெரப்பின்றது குடலை வந்து சுத்தப்படுத்துறது.
ம்.
குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற கழிவுகள் எல்லாம் வெளியேற்றிட்டு ஒரு 2 நாள் உபவாசம் மாதிரி போடுவோம். ஃபாஸ்டிங், ஜூஸ் டயட் அந்த மாதிரி கொடுப்போம்.
ம்.
அப்புறம் ஃபார் இன்ஃப்ராரெட் தெரப்பின்னு இருக்குது, அகசிவப்பு சிகிச்சை.
ம்.
ஸோ அதில் வந்து கொழுப்பை வந்து நம்ம கரைக்க முடியும்.
ஓகே.
வேர்வை மூலியமாக ஒரு கேபினில் உட்கார வைப்போம், ஸ்வெட் ஆகும்.
ம்.
அப்போது அந்த வேர்வை மூலியமாகவே வெயிட் லாஸ் அச்சீவ் பண்ண முடியும். ப்ளஸ் யோகா பயிற்சி சொல்லிக் கொடுப்போம். ப்ளஸ் உணவு கட்டுப்பாடு, சரியான தூக்கம், இதெல்லாம் அட்வைஸ் பண்ணுறது தான் எங்களோட ட்ரீட்மெண்ட் பேஸ்.
ஓகே, வாழ்க்கை முறையை வந்து மாத்துறது தான் சொல்கிறீங்க.
ஆமாம், அவங்களோட தவறான உணவு முறை, தவறான வாழ்க்கை முறை, அந்த கரெக்டான ஹேபிட்ஸு, சீக்கிரம் தூங்குறது, மொபைல் ஃபோன் அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு ஓவரால் கவுன்சிலிங் கொடுத்து ஹோலிஸ்டிக்காக ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கறது தான்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஏதாவது ஒரு ஃபேக்டர் மட்டும் கண்டிப்பாக வேலை செய்யாது. ஏன்னா இப்போ டயட்டை நம்ம சொல்லிடுறோம், அவங்க நைட் ஃபுல்லாக மொபைல் பார்த்துட்டு பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது பிரயோஜனம் இல்லை.
ம்ஹ்ம். ம்.
ஸோ எல்லாமே முக்கியம். எல்லா விஷயத்துலையும் நம்ம அட்ரஸ் பண்ணும்போது மட்டும்தான் அவங்களுக்கு வெயிட் லாஸ்ன்றது அச்சீவ் பண்ண முடியும்.
அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே டாக்டர், இப்போ இயற்கை மருத்துவம் மூலயமா எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் ரொம்பவே தெளிவாக மக்களுக்கு சொன்னீங்க.
ம்
ரொம்ப நன்றி டாக்டர்.
நன்றி, thank you.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
தமிழ்பால் பொருட்களை தமிழகம் முழுவதும் விநியோகம் செய்ய விநியோகஸ்தர்கள் தேவை. விநியோகஸ்தராக இருக்க செக்யூரிட்டி டெபாசிட் தேவையில்லை. உணவுப் பொருட்களின் விநியோகஸ்தராக இருக்க வேண்டும்.